பார்க்காம இருக்கிறாங்க. மாற்றி யோசின்னு கேள்விப்பட்டிருக்கிறோம். மாற்றிப்பா சர்வதேச திரைப்பட இலக்கிய படமா இருக்கு. இந்த இலக்கிய படங்கள் வந்து பாடங்கள், அனுபவங்கள், அதாவது மனித நேயத்தை, சமூகம்லாம் சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு மூவி. நிறைய உணர்வுகளை தான் கொடுத்துருக்குறாங்க. என்னுடைய ரிக்வஸ்ட் என்ன அப்படின்னா, இந்த மூவிஸ்ல சப்டைட்டில் எல்லாமே இங்கிலீஷ்ல தான் இருக்கு. அது வந்து கரெக்டான அந்த ஃபுல் டைலாக் அவங்க கொடுக்கவே இல்லை. உடல் மொழி தெரிஞ்சிருக்கிறவங்களால இதை வந்து அனலைஸ் பண்ணாலும் அது எக்ஸாக்டா சரியா அப்படிங்கிறதுக்கு நமக்கு அந்த உரையாடல் தேவைப்படும். அது இனி வர்ற திரைப்பட விழாக்கள்ல வந்து சப்டைட்டில் தமிழ்ல இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு என்னோட இது. அதை கொஞ்சம் சரி பண்ணணும் சார். அது என்னோட request on behalf of all, எல்லாரோட சார்பாக இதை நான் கேட்டுக்கிறேன். திருவாரூர்ல வந்து எழுத ஆரம்பிச்ச பிறகு புத்தக திருவிழா வந்தது. அடுத்தது கலை இலக்கிய விழா. இப்ப பாடலாசிரியரா வந்த பிறகு திரைப்பட விழா வருது. இது வந்து எனக்கான களமா, எனக்கான காலமா நான் நினைச்சுக்கிறேன். ஏன்னா இந்த ஊரை விட்டு பிறந்து வளர்ந்து இங்கே இருக்கிற எனக்கு வெளியிலையும் போக முடியாத சூழ்நிலையில எல்லாமே இங்கேயே வருது. திருவாரூர்ல இருந்து பல ஆளுமைகள் வந்து சென்னைக்கு போயிருக்கிறாங்க. ஆனாலும் இப்பதான் வந்து திருவாரூரை தெரிஞ்சிருக்கு. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி, இந்த வாய்ப்பு கிடைக்கும் போது மாவட்ட தலைவர் வந்து அதை அக்செப்ட் பண்ணி ஏற்றுக்கிட்டு கொண்டுட்டு போனதுக்காக அவருக்கு வந்து தனிப்பட்ட முறையில நன்றி. மாவட்ட தலைவர், மாவட்ட குழு, ஓகே. இந்த நம்ம மூவிஸோட பெர்செப்ஷன் வந்து நமக்கு கண்டிப்பா மாறி இருக்கும். நம்ம ஒரு டெம்ப்ளேட்ல தமிழ்நாடு தமிழ் மூவிஸ்ல ஒரு டெம்ப்ளேட்ல இருந்த நம்ம இப்ப நிறைய டெம்ப்ளேட்ஸ் பார்த்துட்டோம். அதே மாதிரி இப்ப நம்ம ஒரு ஐடியா கிடைச்சிருக்கு, இனிமே எப்படி மூவிஸை பார்க்கணும், எப்படி we have to learn from the movies அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இந்த வாய்ப்புக்கு மிக்க நன்றி. வந்திருந்த தோழர்கள் அனைவருக்கும் திருவாரூரின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மகிழ்ச்சி தோழர்.